Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஜெகதளா ஹெத்தையம்மன் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வெள்ளை ஆடையுடன் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகர் இன மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடும் ஹெத்தையம்மன் திருவிழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று பிரசித்தி பெற்ற பேரகணி ஹெத்தையம்மன் கோவிலில் பல்லாயிரக்கணக்கான படுகர் இன மக்கள் குவிந்து காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து குன்னூர் அருகே உள்ள ஜெகதளா ஹெத்தையம்மன் கோவிலில் வண்ண குடைகள் புடைசூழ ஹெத்தையம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கலாச்சார உடையுடன் ஆண்களும் பெண்களும் கோவில் வளாகத்தில் நடனமாடி மகிழ்ந்தனர். விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் அலங்கரிக்கப்பட்ட அம்மனை வண்ண குடைகளின் கீழ் கோல் ஏந்தி கோவிலுக்கு அழைத்துச் செல்லும் நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறுகிறது.